Hello friends, welcome to my channel. இன்றைக்கி எப்பேற்பட்ட சளி இருமலையும் போக்கக்கூடிய ஆவி பிடிக்கும் முறை தான் எப்படின்னு பார்க்க போகிறோம். நல்லா கேட்குங்க. சளி இருமல் எது இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஆவி பிடிச்சி பாருங்கள், டக்குன்னு சரியாயிரும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். காட்டு நொச்சியில் எடுத்துக்கோங்க. நான் வந்து நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி இது வந்து தலையில் உள்ள நீர் கோர்த்துருக்கு பார்த்துறீங்களா, அதெல்லாம் சரி செய்யக்கூடிய தன்மை இருக்குது. நிறைய மூலிகை தன்மை இருக்குது. வேப்பலை எடுத்துக்கோங்க. வேப்பலை வந்து நம்மளுக்கு கிருமி நாசினின்னு தெரியும், அதனால் அது கொஞ்சம் எடுத்துக்கோங்க. மூக்கில் தண்ணியாக நீர் கோர்த்து வருது அப்படிம்பாங்கள்ல, இந்த மாதிரி ஆவி பிடிச்சி பாருங்கள், டக்குன்னு சரியாகும். ஆனால் ஒரு வேளை மட்டும் செய்யக்கூடாது, ஒரு நாளைக்கு 2 வேளை இந்த மாதிரி ஆவி பிடிச்சி பாருங்கள், அப்போ தான் சூப்பராக கேட்கும். தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. 2 செங்கல் கல் சேர்த்துக்கோங்க. நான் அந்த கோடு இருக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு நல்லா சூடாகி வரட்டும். எவ்வளோக்குள்ள நல்லா கொதிச்சு வருதோ அப்போ தான் வேப்பிலை சாறு காட்டு நொச்சிகளோட சாரெல்லாம் உள்ளே இறங்கும். நம்ம ஆவி பிடிக்கும்போது நல்லா நம்மளுக்கு கேட்கும். இப்போ நல்லா கொதிச்சு ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ வந்து ஆஃப் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள் எப்படி ஆவி வருதுன்னு. நான் பசங்க பிடிக்கணுங்கிறதுனால லைட்டாக தான் சூடு பண்ணியிருக்கேன். மீடியமாக, ரொம்ப சூடு பண்ணால் அவங்களால உட்காந்து ஆவி பிடிக்க முடியாதுங்கிறனால மீடியமாக சூடு பண்ணியிருக்கேன். இப்போ வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து ஃபஸ்ட்டே நம்ம சேர்க்கக்கூடாது. நல்லா கொதித்து நம்ம எப்போ ஆவி பிடிக்கிறோமோ அப்போ தான் வந்து சேர்த்துக்கிறணும். நம்ம ஃபஸ்ட்டு சேர்க்குற வரை நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் ஆவி பிடிக்கும்போது சேர்த்தோம்னா டக்குன்னு நம்மளுக்கு தடுமை வந்து சரியாகும். இப்போ 2 பேர் இந்த இடத்துல ஆவி பிடிக்கிறாங்க. ஒரு ஆள் இங்கே உட்காந்துருக்காங்க, இன்னொரு ஆள் இங்கே உட்காந்துருக்காங்க. 2 பேரும் சமத்தா எப்படி ஆவி பிடிக்காங்கன்னு பார்ப்போமா? வாங்க பார்ப்போம். சமத்தா சேட்டை பண்ணாமல் உட்காந்து பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க 2 பேரும் தடுமம் பிடிச்சிச்சு. அதனால தான் நான் இந்த மணிக்கு ஆவி பிடிக்க வந்து வச்சுருக்கேன். மேக்ஸிமம் வந்து நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகாமல் இந்த மாதிரி தான் வீட்டு வைத்தியம் தான் பார்ப்பேன். நல்லாவே க்யூராக கேட்குதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட்ஸ் தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தடுத்து பல வீடியோ போட பயனுள்ளதாக இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.